ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருடாந்திர மளிகை எந்தெந்த பொருள் வாங்கணும், எப்படி வாங்கணும், எப்படி அதை கெட்டு போகாமல் வைக்கணுங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வருட ஜாமான் வாங்குறதுனால உங்களுக்கு என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் ஆகிற செலவை நீங்கள் அப்படியே பாதியாக குறைச்சிக்க முடியுங்க. மாதா மாதம் மளிகை பொருட்கள் வாங்க வேண்டிய வேலையும் இருக்காது, அதுக்கான பணமும் நமக்கு மிச்சமாகுங்க. இப்படி மொத்தமாக வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால நமக்கு இன்னொரு நன்மை என்னன்னா, நம்ம வீட்டில் என்றைக்குமே உணவு தட்டுப்பாடு இருக்கவே இருக்காதுங்க. ஒரு வீட்டில் உணவு தட்டுப்பாடு இல்லைனாலே வேற என்னங்க வேணும்? உங்களுக்கு இதில் இன்னொரு டவுட் கூட வரலாங்க. மாதம் மாதம் மளிகை பொருட்கள் வாங்குற மாதிரி தானே மொத்தமாக வாங்கும் போதும் பணம் செலவாகும் அப்படிங்கிறது. அப்படிதாங்க இல்லை. நீங்கள் மொத்த பொருட்களும் இந்த குறிப்பிட்ட நாளில் வாங்கும்போது உங்களுக்கு பொருட்கள் விலை குறைவாகவும் தரமானதாகவும் இருக்குங்க. அந்த குறிப்பிட்ட நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரியிலிருந்து ஒரு 15 நாளைக்கு மேலே இருந்தே பொருட்களோட விலை குறைய ஆரம்பிச்சிருங்க. தமிழ் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாசி மாதம் ஒரு 15 தேதிக்கு மேலேயும், பங்குனி மாதம் ஒரு 15 தேதிக்குள்ளேயும் வாங்கிக்கலாம். ஆங்கில மாதத்தில் சொன்னால் மார்ச் முதல் தேதியிலிருந்து கடைசி தேதி வரை நம்ம வாங்கிக்கலாம். ஏன் அப்போ வாங்கணும்னா, அப்போதாங்க சந்தைக்கு புதிய பொருட்கள்லாம் விற்பனைக்கு வரும். எல்லா ஊர்லேயும் இதுக்குன்னே ஒவ்வொரு வருஷமும் நம்ம சொல்லியிருந்த நாட்களில் சந்தைகளோ இல்லை மார்க்கெட்டோ போட்டிருப்பாங்க. அங்கே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மொத்த விலைகள் கடைகளில் கூட நீங்கள் இந்த பொருட்கள் வாங்கிக்கலாம். ஆனால் வாங்கும்போது முக்கியமாக ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் வருஷ ஜாமான் வாங்க போகிறீங்க அப்படின்னா 2லிருந்து 3 கடையாவது நல்லா விசாரித்து பார்த்து பொருள் தரமானதாகவும் விலை குறைவாகவும் இருக்குதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ எந்தெந்த பொருள் எவ்வளவு வாங்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கோங்க. எப்பயாவது ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க. நான் எவ்வளவு பொருள் வாங்குவேங்கிறத சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு தகுந்த மாதிரி பொருள் கூடவோ குறைவாவோ வாங்கிக்கோங்க. நயம் மஞ்சத்தூளா 1 கிலோ வாங்குவேங்க. நல்லா சுத்தமான மஞ்சத்தூளா 1 கிலோ ஆகும். துவரம்பருப்பு 10 கிலோ ஆகுங்க. இல்லை 10 கிலோ எனக்கு வருஷ வருஷம் வாங்கினதில் பாக்கியே இருக்குங்க. இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வருஷ வருஷம் மாற்றி வாங்கிப்பேன். ஒரு 8லேருந்து 10 கிலோ துவரம்பருப்பு ஆகும். பாசிப்பருப்பு 5 கிலோ ஆகுங்க. இது ரொம்ப இருக்கிற பருப்புலேயே இதுதான் ரொம்ப காஸ்ட்லி. நம்ம இதை கூடவோ குறைச்சவோ நமக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். நான் அடிக்கடி கூட்டுகள் நிறையா செய்வேன், அதனால 5 கிலோ வாங்கிப்பேன். சில பேருக்கு பூச்சி பிடிக்கும், அதிகமாக வாங்கி வச்சா நினப்பாங்க. நான் அது மாதிரி சுத்தமாக நான் பாதுகாப்பாக வச்சுப்பேங்க. அதனால எனக்கு பூச்செல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. உடச்ச கருப்பு உளுந்து 10 to 15 kilo ஆகுங்க. 15 நாளைக்கு ஒன்ஸ் நான் மாவுக்கு போடுவேன், அதனால ஆகும். இந்த வருஷம் எனக்கு முழு உளுந்து கிடச்சிச்சு, அதனால நான் அதையும் வாங்கி வச்சுக்கிட்டேன்.
முழு வெள்ளை உளுந்து ஒரு 3 கிலோ வாங்கிப்பேன். புளி 5 கிலோ ஆகுங்க. நான் எப்பயாவது தான் புளிக்குழம்பு மீன் குழம்பெல்லாம் வைப்பேன். அதனால் புளி ஒரு வந்து 5 கிலோ வாங்கிக்கிட்டேன். கடலைப்பருப்பெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாதுங்க. அதனால ஒரு 3 கிலோ மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். பொட்டுக்கடலையும் அதே மாதிரி தாங்க, ஒரு மாதிரி சல்படிச்ச மாதிரி ஆகிடும். அதனால அது ஒரு 3 கிலோ வாங்கி வச்சுக்கலாம். மிளகாய் 3 கிலோ கண்டிப்பாக ஆகுங்க. ஏன்னா நம்ம சாம்பார் தூள் அரைக்கிறதுக்கு, குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு 1 கிலோவும், தனி மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு 1 கிலோவும், இன்னொரு 1 கிலோ நம்ம சட்னி இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிறதுக்காக 1 கிலோவும் ஆகுங்க. அடுத்ததாக மல்லியும் 3 கிலோ அதே மாதிரி தாங்க. சாம்பார் தூள் அரைக்க 1 கிலோவும், தாளிப்புக்கு போடுறதுக்கு 1 கிலோவும், தனி மல்லித்தூள் அரைக்கிறதுக்கு 1 கிலோவும் ஆகும். அதனால அதுவும் 3 கிலோ கம்பல்சரி ஆகும். ஜீரகம் 1 கிலோ வாங்கிப்பேங்க. பெருஞ்சீரகம் 1 கிலோ, வெந்தயம் 2 கிலோ, கடுகு 2 கிலோ, மிளகு 1/2 கிலோ தாங்க. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறனால 1/2 கிலோ தான் ஆகும். நம்மளும் எப்பயாவது ரசம் இந்த மாதிரி சில சமையல்களில் தான் மிளகு பயன்படுத்துவோம். அதனால 1/2 கிலோ போதுமானதாக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு 300 கிராம் வாங்கி வச்சுப்பேன். கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை 2-2 கிலோ வாங்கி வச்சுக்கலாம். பட்டாணி 2 கிலோ வாங்கி வச்சுப்பேங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, தாளிப்பு உளுத்தம்பருப்பு வந்து 1 கிலோ. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் அது அது விலைகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ வாங்கிக்கலாங்க. இந்த பொருள்லாம் கம்பல்சரி நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். பொருட்கள் வாங்கினா மட்டும் பத்தாதுங்க, அதை எப்படி கெட்டு போகாமல் பராமரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம புளிக்கெல்லாம் நல்ல ஒரு நாள் முழுக்க வெயிலில் காய வச்சு அந்த புளி ஸ்டோர் பண்ணுற பக்கெட்டில் நம்ம கல்லுப்பு போட்டு வச்சிட்டோம்னா புளி கெட்டே போகாது. புளி வெளியில் வச்சா கருத்து போகுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் கழித்து எடுத்தால் கூட புளி வந்து கருப்பாகவே ஆகாதுங்க. புளி ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே இருக்கும். அது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்கின அனைத்து மளிகை பொருட்களையும் நல்ல ஒரு நாள் முழுக்க நல்ல வெயிலில் காய வைக்கணுங்க. காலம்புற ஒரு 7 மணிக்கு போட்டிங்கன்னா ஈவினிங் 5 மணி வரைக்கும் நல்ல மொட்டை வெயிலில் காயணுங்க. அதுக்கு க்ளீனான நல்ல ஒரு கிளாத்தை விரிச்சிட்டு ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக காய வைங்க. அதுக்கான ஸ்டோர் பண்ணுற டப்பிகளையும் நீங்கள் பொருட்கள் காய வச்ச உடனே அந்த டப்பிகளையும் கழுவி நல்ல வெயிலில் ஒரு முறை காய வச்சுட்டு நல்லா க்ளீன் கிளாத்தால் தொடச்சி வச்சுக்கோங்க. ஈவினிங் 5 மணிக்கு மேலே நம்ம நல்லா காய வச்சிருக்க பொருட்களை மதியானம் ஒரு வேளை போய் கிளறி மட்டும் விட்டுடுங்க. ஈவினிங் 5 மணிக்கு மேலே அந்த பொருட்களை அந்த டப்பிகளில் நிரப்பி கண்டிப்பாக டப்பியை மூடிடக்கூடாதுங்க. நிரப்பினோடனே நிரப்பி அப்படியே வச்சுடுங்க. ஒரு 5 மணிக்கு நீங்கள் டப்பிகளை நிறைவு செஞ்சு எடுத்து கீழே வந்துட்டீங்கன்னா அது நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் ஓப்பன்லேயே இருக்கட்டுங்க. ஏன்னா அந்த பொருட்கள் ரொம்ப சூடாக இருக்கும். அப்போ நம்ம மூடிட்டோம்னா கண்டிப்பாக வண்டோ பூச்சோ வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிட்டு கூட எனக்கு பொருள்கள் சீக்கிரம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு கூட நீங்கள் இந்த மாதிரி வாங்காமல் விட்டுருப்பீங்க. அதனால நல்ல பொருட்களை ஆற வைக்கணுங்க. ஃபேன் காற்றுல நல்ல பொருட்கள் வந்து சூடே இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரையாக ஆறிடணும்.
பொருட்களை தொட்டு பார்த்து நல்ல சுத்தமாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம டப்பிகளையே மூடணும். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பொருட்களுக்கு அளவுகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு வரமிளகாவோ இல்லை 2 வரமிளகாவோ அந்த டப்பிகளில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டப்பிகளை மூடிக்கோங்க. சொன்ன மாதிரி புளிக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வரமிளகா கூட தேவையில்லை, உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பாக்கி எல்லா பொருட்களையும் வரமிளகா போட்டு மூடி வச்சிடுங்க. பொருட்களை ஸ்டோர் பண்ணுறது பிளாஸ்டிக் டப்பி தாங்க ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு பூச்சிகள் பிடிக்காது. சில்வர்லாம் நமக்கு பூச்சிகள் பிடிச்சிரும் சீக்கிரமாகவே. வரமிளகாய் ஸ்டோர் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் சாக்குகளில் கட்டியே வீட்டுக்கு மேலே தொங்க விட்டுக்கலாம். ஸ்டோர் பண்ண மளிகை பொருட்களை நீங்கள் ஈர கைகளாலேயோ இல்லை அடிக்கடி சுத்தம் இல்லாத நாட்களில் அதை திறக்கவோ கூடாதுங்க. உங்களுக்கு தேவையான அளவை முன்னதாகவே ஒரு சின்ன டப்பிகளில் எடுத்து வச்சுக்கணும். மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் திறந்து உங்களுக்கு அந்த பொருட்களை எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டு கப்போர்டுகள் இருந்தால் கப்போர்டுகளில் மொத்தமான ஜாமான்களை வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்டோர் ரூம் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டோர் ரூமில் அடிக்கடி யாரும் தொடாத வகையில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பொருட்களை எடுத்து வச்சுட்டோன்னு நம்ம அப்படியே விட்டுடக்கூடாதுங்க. 6 மாதம் கழித்து, அதாவது ஒரு புரட்டாசி மாதம் பக்கத்தில் நம்ம வந்து அந்த பொருட்களை எடுத்து திரும்பவும் ஒன்ஸ் இதே மாதிரியே கிளாத் விரித்து தனித்தனியாக பொருட்களை காய வச்சு அதே கண்டெய்னரில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பொருட்கள் நீண்ட நாள் கெட்டு போகாமல் பூச்சி பிடிக்காமல் உங்களுக்கு இருக்கும். வருடத்தில் இந்த மாதத்தில் தாங்க பொருட்களோட விலை குறைவாக இருக்கும். அப்போ நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டோட செலவை பாதியாக குறைக்க முடியுங்க. நீங்கள் இந்த பொருட்கள்லாம் வீட்டில் எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் எப்பயுமே நிறைஞ்சிருக்குங்க. நீங்களும் இது மாதிரியே ஒரு முறை வருஷ ஜாமான் வாங்கி பாருங்கள். உங்கள் வீட்டோட மாதாந்திர செலவு கண்டிப்பாக கம்மியாகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.